யாழ்ப்பாணம் வருத்தலை விழான தெல்லிப்பளையை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் லாகோர்னோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னத்தம்பி நாகமுத்து அவர்கள் ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி குழந்தை தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்றவர்களான தம்பன் செல்லாச்சி தம்பதிகளின் அன்பு மருமகனும், அருந்ததி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற நாகமணி நாகலிங்கம் ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், ரவிச்சந்திரன், சாந்தி, சுபேந்தி, பவானி, ரவிக்குமார் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், விமலாதேவி, நாகராசா, ராஜேஸ்வரன், ராஜ்மோகன், ரதிகலா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், வனஜா, விதுஷன், மார்க்கோ, ரன்யா, சஞ்சயன், சபினா, சஜின், திவ்யானா, திசானா, திசினா ஆகியோரின் பாசமிகு பேரனும், எலியா அவர்களின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.